சரி, அ தவக்குமார் நான் பிரதர், டாக்டர் வந்து சொல்லிட்டாங்கன்னு சொல்றீங்க. சரி, வீட்ல உங்க அம்மா வந்து இருந்தாங்கன்னா, சாப்பிட்றா தம்பி அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா? அப்போ நீ டாக்டரா நீ சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்பீங்களா? சரிம்மா சாப்பிட்றேன், இல்லாட்டி சாப்பாடு வேணான்னு சொல்லுவீங்க. அப்படித்தானே? அது மாதிரி என்கிட்ட சொல்லுங்க. மழை பெய்யல் பெய்யலன்னு உண்ணாவிரதம். மழை பெய்யல. தங்கச்சி மகேஸ்வரி சாப்பாடு இல்லை. ஐயோ அண்ணா எங்கிட்ட நான் ஏன் சாப்பாடு சாப்பாடு இல்லையா? ஏன் சமைக்கலையா? அச்சச்சோ, சாப்பாடு இல்லைன்னு சொல்லக்கூடாது. சோத்துல நிறைய உப்பு போட்டு சாப்பிட்றேன் நானா? <laughs> சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுறீங்களா? தங்கச்சி பக்கத்துல இருந்தா சாப்பாடு கொடுத்துருவேன் அண்ணா, வெங்கடண்ணா. தங்கச்சி தூரத்துல இருக்கேன். வெங்கடண்ணாவுக்கு எந்த ஊரு? சோத்துல நிறைய உப்பு போட்டு சாப்பிடக்கூடாது, அப்புறம் ப்ரெஷர் வந்துடும். ஆமாங்க. நதியா என்னம்மா இந்நேரம் வரைக்கும் லைவ்ல தான் இருந்தியா? பாய் அக்கா. நதியா என்ன போறியா? திருச்சி. அப்படியா வெங்கடண்ணா, திருச்சியில இருக்கீங்க. அப்ப தஞ்சாவூருக்கு போனீங்களா? தஞ்சா தஞ்சாவூர் திருச்சி பக்கம் தானே தஞ்சாவூர். தலையாட்டி பொம்மை வாங்கி பார்சல் அனுப்புவீங்களா எனக்கு? நதியா ஏன் போற லைவுக்கு? என்னம்மாப்பா இவ்வளோ நேரம்? அதான் டாக்டர் சொல்லிட்டாரு நீ நீ சாப்பிடக்கூடாதுன்னு. ஏன் <laughs> டாக்டர் ஏன் சொன்னாரு? டாக்டருக்கு வேலை வேணும்ல. போகாம இருப்போமா? இருங்க, லைவ்ல இருங்க. சப்பப்பா முடியலப்பா, என்னால சத்தியமா முடியல. இப்படியெல்லாம் கேள்வி கேட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்? பாவம் இல்லையா? நாய் மாதிரி புலம்புறேன் நானும். நல்லா தலையை ஆட்டும் எங்க ஊரு மண் பொம்மை. ஆமா அக்கா, எங்க ஊர்ல செம்ம மழை பெய்யுது. அஹ் என்ன அனுப்பிச்சு வைக்கட்டுமா அக்கா? இன்னைக்கு மழை எல்லாம் எங்க சவுக்கு தோப்பு நிமிர வேலைய நின்னு போச்சு. ஐயையோ, என்னப்பா இது அங்க மழைங்கிறீங்க? இங்க பூரா பாருங்க, செடிகள் பூரா வாடி போய் கிடக்குப்பா. இங்க மழையவே காணோம்ப்பா. எங்கப்பா மழை பெய்யுது? சரி ஓகே, இருங்க வரேன்.
கவனூர் அடுத்து எங்க இருக்கா? கவனூர் அது எங்க இருக்கு? கவனூர் எங்க இருக்கு நதியா? கவனூர் எங்க இருக்குப்பா? கொஞ்சம் சொல்லுப்பா, எனக்கும் தான் டவுட்டு. கவனூர் எங்க இருக்குன்னு இந்த அசோக் தம்பி கேட்டிருக்கிறாப்புல. ஒரு இருபது லைக் விழுந்தா போயிடலான்னு பார்க்கேன். ஒரு இருபது லைக் விழுக மாட்டேங்கி. இங்க பாருங்க எங்க செல்ல பிள்ளைய. சரிடி தங்கம், நான் உன்னைய வந்து ஒன்றும் பண்ணலை. பப்பு, ஐயோ பப்பு குட்டி கூப்பிடுறேன் நான். பப்பு குட்டிமா, இல்லை நீ பின்னாடி வந்து முட்டிடாத. சிக்கன் குழம்பு ரைஸ் சாப்பிட்டேன் அக்கா. கார்த்தி தம்பி சிக்கன் சாப்பிட்டியா? நீங்கள் சினிமா கேமராமேனா? அகிலாண்டம் அகிலா அகிலமுங்க நல்ல படம் படு பிடிக்கிறீங்க. ஆமாம் மாமா சூப்பர். ஆமாம், அவன் எப்படி பாப்புக்குட்டி, அவன் எப்படி உட்கார்ந்துருக்கான் பாரு அசோக் தம்பி பாரு. வேற வேலை இல்லை அவனுக்கு, குட்டி பயலுக்கு.